அவர்களை பெரும் பங்கெடுத்து கொண்டவரும் கடுமையான வேதனை உண்டு. பழி சொல்றதுல எல்லாருமே சொல்லுவாங்க, சில பேர் அதே தொழிலாக சொல்லுவான், அவனுக்கு அதிகப்படியான தண்டனை. ஆனால் இந்த செய்தியை கேட்டு கேட்டு அடுத்தவங்கள்ட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாங்களே அவங்களுக்கும் தண்டனை இருக்கு என்று அல்லாஹ் சொல்லிட்டு அதுக்கு அடுத்தவங்க சொல்ல சொல்லலாம், லவ்லா இது சமித்தும் லன்னல் முஃமினீன வல் முஃமினாத்து பில் அன்ஃபுஸிஹிம் ஹைரவ் வக்காலு ஹாதா இஃப்கும் முபீன். அழகா சொல்கிறேன் பாருங்க, மூமின்களான ஆண்களும் பெண்களும் இதனை நீங்கள் கேள்வியுற்ற பொழுது இது ந மூமின்கள் மேலே மற்ற மூமின்கள் மேலே நல்லெண்ணம் கொண்டு இது பகிரங்கமான வீண் பழியாயிருமே பழியாயிருக்குமே என்று கூறியிருக்க வேண்டாமா? இதுதான் இதுங்கிறது தான் நமக்கு பாடம் துவங்குது. இப்போ ஒரு ஆளை பற்றி வந்து தவறான செய்தி வருது, நம்ம முதல்ல என்ன செய்யணும்? நம்ம தப்பாக நம்ம கண்ணால் பார்க்கல, செய்தி தான் வந்திருக்கு. முதல்ல என்ன செய்யணும்னா முஸ்லீம் ஒரு மூ எப்பா தம்பிராஜா அங்கிட்டு போக்க அங்கிட்டு போமா, என்ன செய்யணும்? முதல்ல அவங்க மேலே இல்லை இதுக்கு வாய்ப்பு இல்லை, நல்லெண்ணம் கொள்ளணும். அவங்க அப்படியே ஆள் இல்லை என்று நீங்கள் நல்லெண்ணம் கொண்டிருக்க வேண்டாமா என்று கேட்குறான்லாம். இப்போ இந்த வசனத்தில் நமக்கு என்ன பாடம்னு சொன்னால், நாம யாரை பற்றியா ஒரு செய்தி வரும்போது இப்படி சொல்லியிருக்கிறோமா, என்ன செய்வோம்? அடுத்த ஆள்கிட்ட பாஸ் பண்ணுவோம். அதுதான் இது முக்கியமான விஷயம். அடுத்த அல்லாஹ் சொல்தான், லவ்லா ஜாவு அலைஹி பி அர்மாத்து சுகதா ஃப இதுலம் யக்து பி சுகதாயி ஃப உலாயிக்க இந்த ஹுமுல் காதிபூன். அப்பழி சுமத்தினார்களே அவர்கள் இந்த தவறு நடந்ததற்கான நான்கு சாட்சியை கொண்டு வந்திருக்க வேண்டாமா? தப்பு நடந்த நான் கண்ணால் பார்த்தோன்னு கண்ணால் பார்த்த நாலு சாட்சியை கொண்டு வந்திருக்க வேண்டாமா? ஏன் அவங்க கொண்டு வரல? அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பொய்யர்களாக இருக்கிறார்கள். பழி மட்டும் சொல்லிட்டு அதை நிரூபிக்க தவறுனவங்க யாரு? பொய்யர்கள். யார் இடத்துல? அல்லாஹ்விடத்துல. நம்மகிட்ட பொய்யர்னா பிரச்சனை இல்லை, நம்ம வந்து என்ன செய்வோம், விருந்து வைக்கும்போது அவங்கள கூப்பிட்டு வச்சு சாப்பாடு போட்டு கௌரவப்படுத்திடுவோம். ஆனால் அல்லா இடத்துல பொய்யர்கள் அல்லா என்ன செய்வான்? அவங்கள தண்டிப்பான். அல்லாஹ்வோட தண்டனை வேற ரீதியில் இருக்கும். அல்லாஹ் அடுத்து சொல்கிறான், வலவுலா ஃபலுல்லாஹி அலைக்கும் வரஹ்மத்துஹு பித்துன்யா வல் ஆஹிரா ல மஸ்ஸக்கும் பி மா அஃபல்தும் ஃபீஹி அதாபுன் அலீம். இன்னும் உங்கள் மீது இம்மையிலும் மறுமையிலும் அல்லாவின் அருளும் அவனுடைய ரஹ்மத்தும் இல்லாதிருந்தால் நீங்கள் சர்ச்சையில் ஈடுபட்டிருந்தமைக்காக கடினமான வேதனை நிச்சயமாக உங்களை சென்றிருக்கிறது. பூமியில் உங்களை செஞ்சிருப்பேனா? அழிச்சிருப்பேன். என்னுடைய வேதனை இந்த பூமிக்கே வந்திருக்கும். அல்லாஹ் உங்க நீங்கள் முதன் முதல்ல ஈமான் கொண்ட கூட்டம் அப்படிங்கிறதுனால அல்லாஹ் என்ன செஞ்சா உங்களுக்கு இம்மையிலே மறுமையிலே உங்கள் மேலே தன்னுடைய அருளை போர்த்திருக்கின்றான்.
அதனால நீ தப்பிட்டீங்க, இல்லைன்னா இந்நேரம் உங்களை என்ன செஞ்சிருக்கும், அந்த வேதனை சுழட்டி இருக்கும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எச்சரிக்கை செய்கிறான். அடுத்து அல்லாஹ் சொல்தான் பாருங்க, வயது தல்லக் நகு வயது தல்லகு நகு பி அல் பி அல் சீனத்திகும் வ தகூலூன பில் அஃப்வாயிக்கும் மா லைஸலக்கும் பிஹி இல்ம் மா லைஸலக்கும் பி இல்மி வ தக்ஸபன்னஹு ஹய்யிபா வஹுவ இந்தல்லாஹ் அலீம். இப்பழியை ஒருவரிடமிருந்து ஒருவராக நீங்கள் நாவுகளால் எடுத்துச் சொல்லிக்கொண்டு உங்களுக்கு திட்டமாக அறிவில்லாத ஒன்றை பற்றி உங்கள் வாய்களால் கூறித் திரிகின்றீர்கள். இன்னும் இதை நீங்கள் லேசானதாக எண்ணிவிட்டீர்கள். ஆனால் அது அல்லாஹ்விடத்திலே மிகப்பெரிய பாவமானதாக இருக்கிறது. இதுதான் இந்த வசனம்தான், இந்த இருபத்தி நாலில் பதினஞ்சு இந்த வசனம் தான் நமக்கு ரொம்ப முக்கியமான வசனம். பெரும்பாலும் பாவம் செய்கிற நமக்கு எப்படின்னா, அது செய்யும்போது எப்படி இருக்கும், ஒரு ஆத்ம திருப்தியும் சுகமும் இருக்கும். என்ன காரணம்னா பாவம்னு தெரியாது. அப்புறம் இதெல்லாம் ஒரு பாவமாக ரொம்ப சாதாரண நினைப்போம். ஆனால் அல்லாஹ் சொல்லுதான், பழி சுமத்துறது, வீண் பழி சுமத்துறது, இந்த மாதிரி ஒருத்தரை பற்றி செய்திகளை நீங்கள் எடுத்து எடுத்து கொண்டு போகிறது அல்லாஹ்விடத்தில் கடுமையான தண்டனைக்குரியது, கடுமையான வேதனைக்குரியதாக இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இதை சாதாரணமாக நினச்சிக்கிட்டு இருக்கு. இல்லை, நிச்சயமாக அவ்வாறு அல்ல என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் செய்கிறான். கடுமையாக இந்த இடம் இந்த வசனத்தின் மூலமாக இடித்துரைக்கிறான். மேல் அல்லாஹ் சொல்தான் பாருங்க, வலவுலா இது சமிக்தும் வலவுலா இது சமிக்தும் ஹு குல்தும் மா யகூனு லனா அன் நதகல்லம பி ஹாதா சுப்ஹானக ஹாதா புக்தானுன் அலீம். இதை நீங்கள் செவியுற்றும் போது மூமின்களாக இருந்தால் ஒரு செய்தி வருது நம்மகிட்ட, அவ என்ன சொல்லணும் என்பது அல்லாஹ் சொல்கிறான். இதை நீங்கள் செவியுற்றும் போது இதை பற்றி பேசுவதற்கு நமக்கு தகுதி இல்லை. எப்படி சொல்லிடணும், இதுதான் நமக்கு பாடம். ஒரு செய்தி நம்மகிட்ட வருது, அப்பா இதை பற்றி பேசுறதுக்கு நமக்கு என்ன இல்லை, ரைட்டு கிடையாது. ஏன் நமக்கு தெரியாத பற்றி தெரியாத என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாது. இப்படி சொல்லி நிற்க வேண்டாமா நீங்கள்? அல்லாஹ் கேட்குறான். ஏன் சொல்லிட்டு நினைச்சுக்கணும், அல்லாஹ் மிக தூயவன், இது பெரும் பழியாகும் என்று நீங்கள் கூறியிருக்க கூடாதா? ஏன் அப்படி செய்யலை? ஒட்டுமொத்த அந்த பேசின எல்லா முஸ்லீம்களும் அல்லாஹ் கேட்குறான். உங்கள்கிட்ட ஒரு செய்தி வந்துச்சே, நீங்கள் என்ன செஞ்சுருக்கணும், உங்களுக்கு தெரியாது, நீங்கள் பாட்டுக்கு பேசிட்டு அடுத்த ஆளுக்கு அடுத்த ஆளுக்கு என்ன செஞ்சீங்க, அந்த செய்தியை கடத்தி கொண்டு போனீங்க. நியாயமாக நீங்கள் முஸ்லீம் என்ற அடிப்படையில் என்ன செஞ்சுருக்கணும், அல்லாஹ் மிக தூய்மையானவன், இந்த செய்தியை பற்றி எங்களுக்கு என்னமும் தெரியாது, அதனால் நாங்கள் இது விஷயமா என்ன செய்ய போகிறதில்ல, ஒன்றும் பேச போகிறதில்ல. நல்லா விளக்கிடுங்க. நம்மள பெரும்பாலும் மறுமையில் நஷ்டமடைந்து நரகத்துக்கு போகிறதுக்கு உண்டான வேலை தான், ஒரு முக்கியமான வேலை தான் இந்த வசனத்துக்குள்ளே ஒளிஞ்சிருக்கு. என்ன தெரியுமா?
ஒரு ஆளை பற்றி ஒரு செய்தி நமக்கு வருது. அந்த செய்தி நம்ம என்ன செஞ்சிருவோம், அடுத்த ஆளுக்கு சொல்லிட்டு நம்ம ஒரு ஆள்கிட்ட சொல்லிட்டு என்ன செய்வோம் இருப்போம். அவர் பத்து பேர் சொல்லுவார், பத்து என்ன செஞ்சிடும், நூறாகி போய்கிட்டே இருக்கும். இப்போ அந்த செய்தி பொய்யா இருந்துன்னு சொன்னால் எத்தனை பேர்கிட்ட பரப்பியிருப்போம் நம்ம? நூற்றுக்கு மேலே நம்ம சொன்னதுனால போயிருக்கும். நமக்கு முன்னால் முன்னால் உள்ள கணக்கு நம்ம சேர்த்து அவங்களுக்கு போய் சேரும். அப்படி வரும்பொழுது எல்லாருடைய பாவமும் நம்ம கணக்கில் எழுதப்படும். அவங்களுக்கும் எழுதப்படும், நமக்கும் எழுதப்படும். நமக்கு முன்னால் உள்ளவங்களுக்கு நம்மளோட ஒரு எண்ணிக்கை கூடும், நமக்கு பின்னால் உள்ளவங்களுக்கு ஒரு எண்ணிக்கை குறையும். ஆக மொத்தம் என்ன ஆகும், நம்ம மூலமாக எத்தனை பேருக்கு போச்சோ அதெல்லாம் போகும். மறுமையில் நிற்கும் பொழுது நாம் என்ன செய்வோம், மிகவும் சாதாரணமாக நிற்போம். அப்போ அல்லாஹ் விசாரிக்கும் பொழுது பாதிக்கப்பட்ட நபர் இன்னென்னாரெல்லாம் என்னை பற்றி ரப்பே பேசுகிறாங்க பூமியில், எந்த விதமான அறிவும் சாட்சியும் இல்லாமல் என்னை பற்றி என்ன செஞ்சாங்க, என்னுடைய தன்மானத்திற்கு இழுக்காக பேசுனாங்க, நீ இந்த நாளில் கேட்டு தரேன்னு சொன்னோம் நல்லா என்ன செய்வான், யாரெல்லாம்ப்பா பேசுறேன்னு எல்லாரும் எழுப்பிடுவான். இங்கே அப்படி விசாரிக்கும்போது என்ன செய்வான், ஆ நான்லாம் சொல்லலையே அப்படி தானே சொல்லுவோம். சொல்லிட்டு எப்பவும் பொய் தானே நம்ம சொல்லுவோம். உண்மை பேசுவோமா? புறம் பேசுனவங்க என்ன செய்ய மாட்டாங்க, உண்மை பேச மாட்டாங்க. சேச்சே நான்லாம் சொல்லலாமா, அநியாயமாக இருக்குது, உன்னை பற்றி நான் சொல்லுவேனா, அவள் தான் சொல்லியிருப்பா அப்படின்னு சொல்லுவாள். ஆனால் மறுமையில் நடக்கணும், ஆமாம் ரப்பே இவளை பற்றி நான் பேசுகிறேன் ஒத்துக்கிடுவாங்க. உடனே சம்பந்தப்பட்ட நபருக்கு எந்த அளவுக்கு தன்மான இழுக்கு ஏற்பட்டுச்சோ, இந்த உலகத்தில் கேஸ் இந்த உலகத்தில் கேஸ் போடும்போது என்ன செய்வாங்கன்னா, கோர்ட்டில் எப்படி போடுவாங்கன்னா, எனக்கு மன மன உளைச்சல் ஆயிடுச்சுன்னு சொல்லி நஷ்டஈடு கேட்பாங்க, பணம் கேட்பாங்க. மன உளைச்சல் என்ன கேட்பாங்க, பணம் கேட்பாங்க. இது காஃபிரோட நடைமுறை. ஒரு முஸ்லீம் என்ன செய்வார்னா, இந்த உலகத்தில் மன உளைச்சல் பட்டு அமைதியாக இருந்துட்டு மறுமையில் அல்லாட்டு நஷ்டஈடு கேட்பார். மறுமையில் நஷ்டஈடு என்ன கிடைக்கும்? ரெண்டு கிடைக்கும். ஒன்று கிடைக்கலன்னா போகும். என்ன கிடைக்கும்? யார் மேலே வழக்கு தொடக்கமோ அவங்களோட நன்மையை எடுத்து நமக்கு எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டோமோ பூமியில் அந்த அளவுக்கு பெருமான நன்மையை எடுத்து நம்ம கணக்கு தந்துடுவாள்லாம். விளங்குச்சா? ஒருவேளை நம்மளை நஷ்டப்படுத்தினவர் காயப்படுத்தினவர் கணக்கில் நன்மை இல்லைன்னா எப்படி தர முடியும்? அப்போ அல்லாஹ் என்ன செய்வானா, இவர் கணக்குள்ள பாவத்தை எடுத்து அவர் கொடுத்துருவான். ஒன்று நன்மை கூடும், இல்லைன்னா நமக்கு பாவம் குறையும். யாருக்கு? இந்த பூமியில் அமைதியாக இருந்து அல்லாஹ் பொறுப்பு சாட்டினவங்களுக்கு. முதல்ல கோல் சொல்லவங்க நிலைமையை பார்த்தோம். இப்போ யார் மேலே பழி வந்ததோ அவங்க எப்படி இருக்கணும்னு அல்லாஹ் சொல்கிறான். அப்போ அல்லாஹ்வோட தூதர் சொல்றான், மறுமையில் என்ன செய்வான், இப்படித்தான் மனிதன் நஷ்டப்படுவான். அப்போ நம்ம எந்த அளவுக்கு யார் யார் மூலியமாக நமக்கு கஷ்டம் வந்துச்சோ அவ்வளோ பெற்ற நன்மை நமக்கு என்ன செஞ்சு வரும், மறுமையில் கிடச்சிரும். ஆனால் நம்ம இந்த உலகத்தில் இருக்கும்போது என்ன செய்ய மாட்டோம், இந்த விஷயம் தெரியாதனால தேடி போய் சண்டைக்கு போயிடுவோம்.
தேடி போய் என்ன செஞ்சிருவோம்? சண்டைக்கு போயிடுவோம். அப்போ நான் பழி சுமத்தும் போது நம்ம என்ன செய்யணும்னு நல்லா சொல்லதான், ஒன்று முஸ்லீம்கள் யார் மேலேயும் பழி சுமத்தக்கூடாது, இது ஒரு பாகம். இன்னொரு பாகம், பழி சுமத்தப்பட்டவங்க யார்கிட்ட போய் சொல்லணும்? யார்கிட்ட சொல்லணும்? அல்லாஹ்ட்ட தான் சொல்லணும். அதை தான் ஆயிஷா ரலியல்லாஹு செஞ்சாங்க. என் விஷயத்தில் யார் தீர்ப்பு சொல்லுவா? அல்லாஹ் தீர்ப்பு. அல்லாஹ் தூதரை கூட ஒதுக்கிட்டாங்க அந்த இடத்துல. யார் தீர்ப்பு சொல்லுவா? என் ரப்பு எனக்கு தீர்ப்பு சொல்லுவான் என்று உறுதியாக இருந்ததன் காரணமாக அல்லாஹ் இந்த விஷயத்தில் இறங்கி இது வீண் பலிதான் என்பதை யாரே சொல்லிட்டா? அல்லாஹே சொல்லிட்டான் வசனத்தின் மூலமாக. அப்போ அதுக்கு தான் இவ்வளோ வசனம் என்ன செய்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லிக்கிட்டே வரான். மேலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்கிறான்? இதெல்லாம் சொல்லிட்டு இறுதியாக சொல்ல பாரு, எயிலுக்குமுல்லாஹு அன் தஊது லி மிஸ்லிஹி அபதன் இன் குன்தும் முக்மினீன். நீங்கள் நிச்சயமாக மூமின்களாக இருந்தால் இது போன்ற பழி சுமத்தின்பால் மீளலாகாது என்று அல்லாஹ் உங்களுக்கு போதிக்கின்றான். அப்போ யார் மேலேயா நம்ம பழி சுமத்தணும்னா முதல் தகுதி இழப்பு நமக்கு என்ன நடக்கும்? என்ன நடக்கும்? மூமின்கள் லிஸ்ட்ல இருந்து அல்லாஹ் எடுத்துருவான் நம்ம. ஏன்னா ஒரு மூமினுடைய பண்பு என்ன கிடையாது? பழி சுமத்துவது கிடையாது. அப்போ நம்ம இப்போ நடைமுறையில் நம்ம பார்ப்போம். இந்த வசனங்களை வச்சு இந்த பிரச்சனைக்கு பின்னால் இந்த வசனம் வந்த உடனே அல்லாஹ்வின் தூதர் போய் என்ன செய்கிறாங்க? அபூபக்கர் சித்திக் அல்லாஹ் விட்டு போய் மனைவியை கூப்பிட்டுக்காக போகிறாங்க. போய் வசனம் இறங்கிருச்சு, ஆயிஷா வந்து பரிசுத்தமானவன் அல்லாஹ் சொல்லிட்டான்னு சொன்ன உடனே என்ன செஞ்சாங்க தெரியுமா? இப்ராஹிம் நபியினுடைய அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும் கோபத்தில். இங்கே என்ன ஏன் அப்படி சொன்னாங்க? விளங்குதா? ரசூலா வந்து இதை நான் பயன்படுத்த மாட்டேன், ஏன்னா அவர் என்ன நம்பலை. ஆனால் நான் இப்ராஹிம் நபியினுடைய அல்லாஹ் தான் அல்லாஹ் சொல்லுவேன், யார் முகமது நபியோட அல்லாஹ் நான் சொல்ல மாட்டேன்னு என்ன செஞ்சாங்க? கோபத்தில் அப்படி சொன்னாங்க. ரசூல்லாவுக்கு தெரியும் நம்ம மேலே கோபத்தில் இருக்காங்கன்னு. அப்புறம் அல்லாஹ் தீர்ப்பு வழங்கும் வரைக்கும் நான் ஒன்றும் செய்ய முடியாத நிலைமை அப்படின்னு சமாதானப்படுத்தி என்ன செய்கிறாங்க? கூட்டிகிட்டு போகிறாங்க. இப்போ நம்ம இதை நடைமுறையில் எப்படி கொண்டு வரணும் அப்படின்னு பார்க்கணும். இப்போ நம்மகிட்ட யாராவது ஒரு பிரச்சனையை கொண்டு வராங்கன்னா, நான் அடிக்கடி எல்லாருக்கும் சொல்லக்கூடிய விஷயம் இதுதான். யாரை பற்றியாவது ஒரு செய்தி வந்ததுன்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்யக்கூடாது? முதல்ல பேசக்கூடாது. அடிக்கடி அடுத்தவங்களை பற்றி யார் செய்தி கொண்டு வராங்களோ அவங்கள விட்டு நீங்கள் தூரமாயிருங்க. இதெல்லாம் உங்களுக்கு நரகத்துக்கு போகாமல் இருக்க சொர்க்கத்துக்கு போவதுக்கான இலகுவான வழி. நீங்கள் ஆயிரம் ரக்காய் தொழுது ஆ அடுத்தவங்க மேலே அவர் நடத்துக்கிட்டோன்னு சொல்லிட்டு என்னத்துக்காகும்? எல்லாம் போச்சா? அவர் நல்லா விளங்கிக்கிடுங்க. சில விஷயங்கள் தெரியாதனால தான் சிலவர் பாருங்க தொழுதுகிட்டே இருப்பாங்க, நோம்பு வச்சுட்டே இருப்பாங்க, தஸ்பீக் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, தஸ்பீக் மணி கையில் இருக்கும், புடம் வச்சுக்கிட்டு இருப்பாங்க. பெண்களுக்கு சாதாரணமான நிலைமை. யாராவது வந்துட்டா அவள் வரவளே யாராக தான் இருப்பா, ஒரு சைத்தானாக இருப்பா, அவளும் பரதாலாம் போட்டிருப்பா, அது ஒரு சைத்தான் தான். அந்த சைத்தான் வரும்போது என்ன செய்யும்? அடுத்த வீட்டு செய்தியை கொண்டு வரணும். அடுத்தவங்க செய்தியை கொண்டு வந்து அவங்க யார் தான்?
முஸ்லீம்களுடைய எதிரி சைத்தான் அவங்க, ஆணானாலும் பெண்ணானாலும் ஞாபகம் வச்சுக்கிடுங்க. அடுத்தவங்களோட செய்தியை கொண்டு வரும் பொழுது அவங்கள்ட்ட பேசக்கூடாது. நாம் என்ன செய்வோம், அவங்களுக்கு தான் டீலாம் போட்டு கொடுத்து உட்கார வச்சு எல்லா கதையும் பேசி அந்த முறுக்கு மிச்சம் இருந்தாலும் கொடுத்து நல்லா சாப்பிட வச்சு ஒசாரா சொல்லு செய்தியே இல்லை, நல்ல வேளை நான் இப்படிலாம் நினச்சிக்கிட்டு இருந்தேன், அப்படியா இப்படியா கேட்க கேட்க அவளுக்கு பூஸ்ட் ஏறிடும். குடிச்ச சாயாவுக்கும் தின்ன முறுக்குக்கும் புறம் பேச ஆரம்பிச்சிருவான். ஆரம்பித்து ரெண்டு பேரும் மாறி மாறி சாணியை கரைச்சி தலையில் ஊற்றிட்டு இருப்பாங்க. அவளுக்கே தெரியாது, இவ அவ தலையில் ஊற்றுவா, அவ இவ தலையில் ஊற்றுவா. இது சாதாரணமாக ஒவ்வொரு நாளும் அதிகமான வீட்டில் நடக்கக்கூடிய சம்பவம். ஆனால் அல்லாஹ் என்ன சொல்லுதான், மூமின்கள் என்ன செய்யக்கூடாதுங்க, அடுத்தவங்க மேலே பழி சொல்லக்கூடாது. அப்போ எப்போ பழி சொல்ல வேண்டியது வரும்? அடுத்தவங்க விஷயம் பேசினா தான் பழி சொல்ல வேண்டியது வரும். அப்போ அதுக்கு தான் அல்லாஹ் ரெண்டு மூணு விஷயங்களை சொல்லி தந்தேன். அது மறுபடியும் உங்களை ஞாபகப்படுத்துகிறேன். என்ன அப்படின்னா, நம்மகிட்ட ஒரு ஆள் ஒரு செய்தியை கொண்டு வராங்கன்னு சொன்னால் செய்தி கொண்டு வராமல் இருக்க மாட்டாங்க, யாராவது கொண்டு வரத்தான் செய்வாங்க. உங்களுக்கு நல்லா தெரியுமா? தெரியலன்னு சொன்னால் நீ என்ன செய்யுங்க, பேசாதீங்க. தெரிஞ்சதுன்னா யார் பற்றி செய்தி வந்தால் அவங்கள்ட்ட போய் சொல்லுங்கள், இன்னார் உங்களை இப்படி சொல்கிறாங்க, இது உண்மைன்னு அவங்கள்ட்ட கேளுங்க. அதை விட்டு போட்டு என்கிட்ட வந்து சொல்றதுனால எதமான உங்களுக்கு லாபம் இருக்கான்னு கேட்கணும். நான் தானே உங்களை பற்றி செய்தி எனக்கு வருது, நான் போய் யார்கிட்ட சொல்லுதேன், இவர்கிட்ட போய் சொல்லுதேன், இவர் என்ன லாபம் இருக்குது? நாம் என்ன செஞ்சுருக்கணும்? செய்தி சொன்னவர் அவர், அவர்கிட்ட கேட்டு நீங்கள் அவரை அப்படி சொன்னீங்க வாங்க ரெண்டு பேரும் அவர்கிட்ட கூப்பிட்டு போயிட்டு தான் ஸ்டாப் ஆயிரும். அதை விட்டு போட்டு நான் செய்ய அப்படியே கேட்டுட்டு பொட்டணத்தை கட்டி தோளதுக்கு வச்சுக்கிட்டு என்ன செய்கிறேன், இவர்கிட்ட போகிறேன். இவர் என்ன செய்வார், உழைச்சி சரக்கு எடுத்து அவர் ரெண்டு பீஸு இவ்வளோ ஏற்றுவார். ஏற்றி முடிச்சு போட்டு அவர் டிக்கெட் அவர்கிட்ட கொடுப்பார். கடைசி சின்ன பொட்டணம் கொண்டாந்து போட்டு எங்கே போயிடும், சுமக்க முடியாத பெரிய பொட்டணமாக லாஸ்ட்டுக்கு போய் சேர்ந்துடும். இது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வக்துலையும் ஒவ்வொரு வீட்லையும் ஒவ்வொருத்தர் பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இது பெரும்பாவம், நம்மளை அழிச்சிரும் என்பது தெரியலை. இந்த விபரீதம் நமக்கு புரியலை. நீ நோன்பு வச்சு ஜக்காத்து கொடுத்து பெருநா கொண்டாடி தகச்சத்தெல்லாம் தொழுது அடுத்தவங்க விஷயத்தில் சரியாக நடந்துக்கிறேன்னு சொன்னால் மறுமையில் நம்மளுடைய நன்மைகள் பறி போயிடும், நன்மைகள் பறி போயிடும். நீ நோன்பு வச்சு நம்ம தொழுது அடுத்தவங்களுக்கு கொடுக்கறதுக்காது இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம சொர்க்கத்துக்கு போகணும் தானே செய்கிறோம். அப்போ என்ன இதுக்கெல்லாம் என்ன பிரச்சனை, ஏன் அந்த தவறு செய்தோம்னு சொன்னால் ஒரே ஒரு விஷயம், நம்மகிட்ட யார்கிட்டையுமே ஒரு உறுதி இல்லை. என்ன உறுதி தெரியுமா? நான் எப்படியா சொர்க்கத்துக்கு போயிடணும் உறுதி கிடையாது. அப்படி இருக்குன்னு யாராவது இருந்ததுன்னா நீங்கள் தைரியமாக என்கிட்ட சொல்லுங்கள். இல்லை நான் இந்த உலகத்தில் எதனாலும் கொடுப்பேன், ஈமான் இழக்க மாட்டேன், நான் சொர்க்கத்தை அடைந்தே தீருவேன், நம்மளை எவ்வளோ பேர் உறுதியாக இருக்கும் சொல்லுங்க பாப்போம். ஏன் சஹாபாக்களை எல்லாம் வந்து பாராட்டினாங்கன்னா அவங்க உறுதியாக இருந்தாங்க. சஹாபாக்கள் எதில் உறுதியாக இருந்தாங்க? இந்த உலக விஷயங்களில் எல்லாம் போட்டு பிரச்சனை இல்லை. நாங்கள் என்ன இழக்க மாட்டோம், ஈமான் இழக்க மாட்டோம். நாங்கள் எது எங்களுக்கு வேணும்? சொர்க்கம் வேணும். ஏன்? சொர்க்கம் தான் அல்லாஹ்வுடைய திருப்திக்குரிய இடம், அங்கே நாங்கள் போகணும். இதுதான் இருந்துச்சு. இப்போ நம்ம இப்போ இருக்கக்கூடிய முஸ்லீம் ஜமானா இப்போ இருக்க, நீங்கள் எந்த பிரிவாக இருங்க, எந்த பேராக இருங்க, எந்த ஜமாத்தாக இருங்க, எந்த ஊரில் இருங்க, எந்த நாட்டில் இருங்க, இப்படி ஒரு உறுதியோடு எவ்வளோ பேர் இருக்கும்?
என்னைக்காவது அப்படி நமக்குள்ள தன்னால் பேசியிருக்கிறோமா? நம்ம சொர்க்கத்தை அடைஞ்சே தீரணும், அதுக்காக நம்ம என்ன விலை கொடுத்தனாலும் இந்த உலகத்தில் நம்ம என்ன செஞ்சிடலாம், அதை வாங்கணும். நம்ம எதனாலும் இழக்கலாம், தப்பு இல்லை என்று நம்மள எத்தனை பேர் நம்ம கங்கணம் கட்டி கொண்டு இருக்கின்றோம். இதுதான் நான் உங்களுக்கு கேட்கக்கூடிய, எனக்கு கேட்கக்கூடிய கேள்வி. எப்போ இந்த மாதிரி நமக்கு ஒரு கேள்வி வருதோ அப்போ நமக்குள்ள என்ன மாற்றம் வரும்னு சொன்னால், சொர்க்கத்திற்கு போவதற்கான தடையான பாவமான காரியங்கள் நிகழும் பொழுதெல்லாம் நாம் விலகியிருப்போம், அல்லது அதை என்ன செஞ்சிருப்போம், தடுத்திருப்போம். இந்த ரெண்டுமே நடக்கும். அப்போ நம்மகிட்ட அப்படி ஒரு Target இல்லை, நமக்கு வந்து சொர்க்கத்துக்கு போகணுக்கு ஒரு உறுதிப்பாடு இல்லை. அதனால என்ன செய்கிறோம், வாழுதோம். நமக்கு இந்த நம்மளோட லட்சியமெல்லாம் எதுக்குள்ளே தான் இருக்குது? இந்த உலகத்தில் தான் இருக்குது. இந்த உலகத்தில் செட்டில் ஆகணும், பிள்ளைகளை படிக்க வைக்கணும், பெரிய லெவலில் கொண்டு வரணும், ஆ வயசுக்கு வந்த பிள்ளைகள் இருந்தால் நல்ல இடத்துல பொண்ணு மாக்கணும், நல்ல இடத்துல மாப்பிள்ளை வாக்கணும், சொந்த வீடு கட்டணும், பக்கத்தில் இருக்க இடத்த வாங்கி கொஞ்சம் வீடு என்ன செய்யணும், எக்ஸ்டெண்ட் பண்ணணும், இன்னும் காசு இருந்தால் மேலே கட்டணும். இதெல்லாம் தப்பே கிடையாது. இது மட்டும் விரும்புறது தான் தப்பு. இஸ்லாம் எப்பவுமே ஒரு விஷயத்தை அழுத்தி சொல்லும். என்ன தெரியுமில்ல, அல்லாஹ் வணங்குறது இஸ்லாம் கிடையாது. அல்லாஹ் வணங்குறது இஸ்லாம் கிடையாது. எது இஸ்லாமோ அதான் மேட்ரு. இதே மாதிரி தான் இந்த உலகத்தில் உள்ள அத்தனையில நம்ம அடையதுக்கு முயற்சி பண்ணலாம், தப்பு கிடையாது. அதற்கு மட்டும் முயற்சி பண்ணனா தப்பு. அப்போ நம்மளோட வாழ்க்கை எப்படி இருக்கணும்னு சொன்னால், எப்படி சுற்றி எப்படி இருந்தாலும் நம்மளுடைய நோக்கம் எப்படி இருக்கணும், சொர்க்கம் தான் நம்மளோட குறிக்கோளாக இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது என்ன நடக்கும்னு சொன்னால், பாவமான காரியத்தில் நம்ம என்ன செய்ய மாட்டோம், ஈடுபட மாட்டோம். இப்போ விளங்கிருச்சா ஏன் தப்பு பண்ணுறோம்னு? தப்பு பண்ணுறதுக்கு காரணம் மட்டும் என்ன இல்லை, சொர்க்கத்துக்கு போன ஒரு திட்டமே இல்லை, அதனால தப்பு பண்ணுறோம். அப்போ என்ன நடக்கும், நம்மகிட்ட ஒரு ஆள் செய்தியை கொண்டு வரும் பொழுது அவர் தடுத்து நிறுத்தி அவர் என்ன செய்யணும், தடை செஞ்சிடணும். அல்லது அடிக்கடி அடுத்தவங்க செய்தியை கொண்டு வரவங்கள நீ என்ன செய்ய வேண்டாம், நட்பு பாராட்டக்கூடாது, அவங்களோட நீங்கள் சேரக்கூடாது. ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால் உங்களுக்கு ஒரு பிரயோஜனம் கிடையாது, நஷ்டம்தான். ஒரு நேரத்துல எல்லாம் ஒரு நேரம் என்ன இப்போ நம்ம அவங்கள வச்சு தவறு செய்ய ஆரம்பிச்சிருவோம். ஆகையால் இனி வரக்கூடிய காலங்களில் அல்லாஹ் சொன்ன இந்த வசனங்களின் அடிப்படையில் மூமின் என்று வந்து விட்டால் அவங்க தனி பண்பு இருக்கணும். என்ன பண்பு? அடுத்தவங்க விஷயத்தில் பழி சொல்லலாகாது, கேள்விப்பட்டதையெல்லாம் அடுத்தவங்கள்ட்ட பரப்புறது கூடாது. ஒரு செய்தி வரும்பொழுது எனக்கு இதை பற்றிய அறிவும் ஞானமும் இல்லை என்று விலகிடணும். அப்படி அந்த செய்தி வரும்போது அப்படிலாம் இருக்காது என்று யார் சம்மந்தமாக வருதோ அவங்க மேலே என்ன செய்யணும், நல்லெண்ணம் கொள்ள வேண்டும். இதையெல்லாம் செய்தால் யார் நாம மூமின். இதை செய்யலைன்னா நம்ம ஒரு சாதாரண ஒரு மனிதன். அப்போ நம்மகிட்ட என்ன இல்லை, மார்க்கம் இல்லைன்னு ஆயிரும். ஆகையால் ஏன் இந்த வசனங்களை நான் உங்களுக்கு இதை கொண்டு வந்திருக்கிறேன்னு சொன்னால் இதுதான் காரணம். என்ன அப்படின்னா, நமக்கு பாரு பெரும்பாலும் பாவம்னு எது தெரியுமா தெரியும்? குடிக்கிறது, பாவம் தெரியுது, விபச்சாரம் பாவம்னு தெரியுது. அல்லாவுக்கு இணை வைக்கக்கூடாதுன்னு இஸ்லாத்தை நல்லா புரிஞ்சவங்களுக்கு தெரியும், மற்றவங்களுக்கு அதுவும் தெரியாது. ஆனால் இது போன்ற பாவங்களெல்லாம் நம்மை அழிக்கக்கூடிய பாவங்கள் நமக்கு என்ன செய்யாது, பெரும்பாலும் தெரியவே தெரியாது. ஏன் தெரியுமா? அல்லாஹ் ஒரு விஷயம் சொல்கிறான், அடியானுக்கும் எனக்கும் இடையில உள்ள குற்றங்களை நான் என்ன செஞ்சிருவேன், மன்னிச்சிருவேன். ஆனால் ஒரு அடியானுக்கும் இன்னொரு அடியானுக்குள்ள குற்றத்தை அந்த சம்மந்தப்பட்ட அடியான் மன்னிக்காத வரைக்கும் நான் என்ன செய்ய மாட்டேன், இல்லை தலையிட மாட்டேன். அல்லாஹ்வின் தூதர் இடத்துல ஒரு சஹாபி வந்து கேட்குறாரு, அல்லாஹ்வின் தூதரே, நான் ரொம்ப இலகுவான முறையில் சொர்க்கம் போகணும், அதுக்கு எனக்கு ஒரு நல்ல ஆலோசனை சொல்லுங்கள் அப்படின்னு. இப்போ சஹாபாக்கள் என்ன இவர் ஏன் இப்படி கேட்குறாரு, இது தப்பாச்சா, சொர்க்கத்துக்கு எப்படி ஈஸியாக போக முடியும், கஷ்டம்ல அப்படின்னு நினைக்கும்போது ரசூல்லா அதை தடுப்பாங்கன்னு நினச்சா ரசூல்லா தடுக்கலை, நான் சொல்கிறேன்னாங்க. அப்போ எல்லாரும் நினைக்கிறாங்க ரசூல்லா வந்து இபாதத்துக்களை நிறையா செய்ய சொல்ல போகிறாங்க அப்படின்னு. இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிச்சுக்கிட்டே ஒரு அழகாக பதில் சொன்னாங்க, நீங்கள் ஈஸியாக ரொம்ப சொர்க்கத்துக்கு போகணும், அப்படி இலகுவாக போகணும் அப்படி தான் ரைட்டு, நன்மையை நீங்கள் என்ன செய்யுங்க, குறையா செய்யுங்க. நாங்கள் நிறைய பார்த்து பண்ணது தானே கஷ்டம், நன்மையை குறையா செய்யுங்க நாங்கள். இப்பவும் சஹாபாக்கள் ஆச்சரியம். அதுக்கு அடுத்து சொன்னாங்க பாருங்கள், தீமையை அறவே செய்யாதீங்க. நாங்கள் அப்போ நீங்கள் குறையாக நன்மை செஞ்சாலும் கணக்கில் என்ன இருக்கும், நன்மை இருக்கும். உதாரணமாக ஒரு லட்ச ரூபா சம்பளம், ஒன்றரை லட்ச ரூபா செலவழிச்சா என்ன ஆகும்? மாதம் எவ்வளோ கடன்? இருபத்தஞ்சாயிரரூவா கடன் ஆடி, ஐம்பதாயிரரூவா செலவழிக்க சம்பாத்தியம் பண்ணுதியா, இருபத்தஞ்சாயிரரூவா செலவழிக்க. இப்போ நீங்கள் யார்? ஆ அப்போ அதிகமாக வரவு வருதுனால ஒருத்தன் என்ன செய்ய மாட்டான், கையில் பணம் இருக்கவனா ஆக மாட்டான். வருகின்ற வருமானத்தை கணக்கு தெரிஞ்சு அதுக்கு உள்ள தன்னுடைய தேவை யார் சுருக்கிக்கிறதானோ அவனுக்கு தான் பணம் என்ன செய்யும், மிச்சப்படும். இதுதான் வாழ்க்கை. இதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நன்மையை குறையா செய், தீமையை அறவே செய்யாத, உன் கணக்கில் என்ன செய்யும் நன்மை அப்படியே.